அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் மக்ரிபுடைய தொழுகையை அல்லது இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நூறு தடவை இந்த துஆவை ஓதுவோம். பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குவான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை இன்று, அதாவது மக்ரிபுடைய தொழுகைக்கு பின் அல்லது இஷாவுடைய தொழுகைக்கு பின் ஓதுவோம். ஏனென்றால் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு ஹலாசோடு இந்த துஆக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். நம்முடைய துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்கின்றான். எவ்வாறு அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்களோ, இறை நேசர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அவர்களுக்கான தேவைகளை அவர்கள் உடனே பெற்றுக்கொண்டார்களோ, அதே போன்று நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்டால் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய துஆக்களையும் கபூல் செய்வான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. பண தேவைகள் பூர்த்தி செய்ய தரப்பட வேண்டுமா? அதே போன்று உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த கஷ்டங்களை நீக்க வேண்டுமா? பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாக்கின்றான். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக லா யம்லிகுஹா தாலிக இல்லா அன்த என்று வரக்கூடிய இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.